கடல் நடுவே நிறுவப்பட்ட கண்ணாடி கூண்டு பாலத்தின் கண்ணாடியில் விரிசல். படகு சேவை காத்திருப்பு மையத்தில் பழுதடைந்த மின்விசிறி. பரிதாபத்தில் சுற்றுலா பயணிகள். சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் வீடியோவால் பரபரப்பு. முக்கடலும் சங்கமிக்கும் சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரிக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வெளிநாடு மற்றும் உள்நாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக இங்குள்ள கடல் நடுவில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறை ஆகியவற்றை இணைக்கும் வகையில் 37 கோடி ரூபாய் செலவில் கண்ணாடி இலை பாலம் அமைக்கப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். திறப்பு விழா கண்ட நாள் முதல் தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் பார்வையிட்டு வருகின்றனர். அந்த வகையில் இதுவரை 17,50,000 பேர் கண்ணாடி பாலத்தை பார்வையிட்டுள்ளனர். சமீபத்தில் கண்ணாடி பாலத்தில் விரிசல் ஏற்பட்டு அது உடனடியாக சரி செய்யப்பட்டது. தற்போது இரண்டாவது முறையாக பாலத்தில் உள்ள கண்ணாடி விரிசல் ஏற்பட்டுள்ளது. எனவே அந்த பகுதியில் மட்டும் தடுப்பு வைத்து அடைத்து சுற்றுலா பயணிகளை மாவட்ட நிர்வாகம் அனுமதித்து வருகிறது. அதேபோல் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக படகு சேவை பயணிகள் காத்திருப்போர் பகுதியில் உள்ள மின்விசிறிகள் செயலிழந்து காணப்படுவதால் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருவதாகவும், சுற்றுலா பயணிகள் வருகையால் பெருமளவில் வருவாய் இருந்தும் அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதில் மாவட்ட நிர்வாகம் மெத்தன போக்கை கடைபிடித்து அலட்சியம் காட்டுவதால் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுவதாகவும் சுற்றுலா பயணிகள் குற்றச்சாட்டாக உள்ளது. பழுதடைந்த மின்விசிறி வீடியோ மற்றும் கண்ணாடி கூண்டு பாலத்தில் ஏற்பட்டுள்ள விரிசல் குறித்த வீடியோ ஆகியவை சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இது குறித்து மாவட்ட நிர்வாகம் கூறும்போது, ஊழியர்கள் பணி செய்யும் போது சுத்தியல் விழுந்து விரிசல் ஏற்பட்டுள்ளதால் புதிய கண்ணாடி வரவழைக்கப்பட்டுள்ளது. மிக விரைவில் பணிகள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Dhinatamil, மாற்றத்தின் ஆரம்பம்.